அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் மூன்று கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சியாகிறார்கள். மாத கிரகமான சூரியன் வைகாசி ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வரை ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். கன்னிராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு. சந்திர பகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். மகர ராசி அன்பர்களுக்கு ஏழரை நாட்டு சனியில் குடும்ப வாக்குச்சனி நடக்கிறது. ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு சனி திசை நடக்கும். குடும்பத்தில் தன்மையாக பேசுங்க, விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க, இறங்கி போங்க. வெளியில் யாருக்கும் ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க. அப்படின்னா மகர ராசி என்பதற்கு முகம் சுருங்கும், முகம் வந்து சின்னதாக போயிடும். மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி அதிபதி தான் சனி. ஏழரை நாட்டு சனி வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது. அஷ்டமச்சனி அர்த்தாஷ்டமச்சனி வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ணாது. ராசி அதிபதி சனி திசை தான் உங்களுக்கு நடக்குது. உங்கள் குடும்பத்தையே உங்கள் ஜாதகம் தான் இழுத்து பிடிக்கிறது. நீங்கள் இல்லைன்னா உங்கள் குடும்பம் வந்து கலாதியாக போயிடும். இவ்வளவு கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்து நீங்கள் வந்து வச்சுருக்கிறீங்க. உங்கள் பேச்சை உங்கள் மகன் கேட்க மாட்றான், மனைவி புரிஞ்சிக்க மாட்றாங்க, உங்கள் கணவர் உங்கள் பேச்சை கேட்க மாட்றார் அப்படின்னு குடும்பத்தை இறக்கி மகர ராசிக்காரர்களை உயர்த்தி பேசணும்னா இவர்களுடைய முகம் வந்து அப்படியே கலகல கலகலன்னு சந்தோஷப்படும். எப்போதுமே மகர ராசிக்காரர்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. உங்களுக்கு நேரம் எப்போதுமே டாப்பில் தான் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் பிற்பாதிக்குள் நீங்கள் வந்து கோடீஸ்வரனாக பணக்காரனாக ஆகிவிடுவீர்கள். உங்களுக்கு வந்து குரு பலன் வந்து விட்டது. குடும்பத்தை பற்றியே குறை சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குறைகளை நீங்கள் வந்து புரிஞ்சிக்கவில்லை என்றால் எப்போதுமே இந்த நிலை வந்து மாறவே மாறாது. பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு வயது ஏற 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 தான் இளமாய் வரும். ஐம்பது வயசுக்கு மேலே போக போக தான் இவர்கள் வந்து இளமையாக துடித்துடிப்பாக சுறுசுறுப்பாக இருப்பார்கள்.
மகர ராசிக்காரர்கள் உண்மை தன்மையை புரிந்து கொள்ள வேண்டுமென்றால் இரவில் படுத்து உறங்கும்போது மூன்றாம் ஜாமத்தில் எழுந்து யோசித்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை நிலை, உங்களுடைய குடும்ப நிலை, கஷ்டத்திற்கு யார் காரணம், கடன் பிரச்சனைக்கு யார் காரணம், எதிரிகள் பகையாளி தொல்லைக்கு யார் காரணம் அப்படின்னு நன்றாக யோசித்து பாருங்கள். மகர ராசி என்பதற்கு உங்களுடைய குணம், உங்களுடைய உண்மை வந்து முழுமையாக புரிந்து கொள்ளலாம். மாதக்கிரகமான சூரியன் இந்த மாதம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானமான ஐந்தாவது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். குரு சூரியன் மாத தொடக்கத்தில் மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே தொடங்குகிறது. பெரும்பாலும் சூரிய பகவான் ஐந்தாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு அரசுகள் சார்ந்த சில நன்மைகள் உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஒரு சில மகர ராசி என்பர்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நோய் நொடி தொந்தரவுகள், மருத்துவ செலவுகள், ஒரு சிலருக்கு உங்கள் மகன் மகளிடம் விரோதங்களும் பகையும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்திலே ஐந்தாவது வீட்டிலே இந்த மாதம் வந்து நான்கு கிரக கூட்டணி சேரப்போகிறது. ஆறு குடைவர் ஐந்தாம் வீட்டிலே இந்த மாதம் வந்து சஞ்சாரம் செய்ய போகிறார். உங்களுடைய குடும்பத்தில் குழந்தை பருவத்தில் இரண்டு நாளோ மூன்று நாளோ ஒரு வருடத்திற்குள் இறந்த குழந்தைக்கு அல்லது ஐம்பது வயதிற்கு மேற்பட்டவர்கள் வீட்டை விட்டு சாமியாராக சன்னியாசமாக துறவரம் போனவர்கள், அவர்கள் வந்து காணாமலே போய் அவர்கள் இறந்தவர்கள், மகர ராசி குடும்பத்தில் இறந்தவர்களுக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்காமல் திதி கொடுக்காமல் இருக்கக்கூடியவர்கள் இந்த வைகாசி மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே கேது பகவான் அமர்ந்திருக்கும் போது ஐந்தாம் வீட்டிலே ஐந்து குடையவர் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது விரயத்திற்கு மூன்றாம் வீட்டிற்கு அதிபதியான குரு மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்யும்போது சூரிய பகவான் பலமாக இருக்கிறார். இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு ஓடும் நதிக்கரையில் பரிகார ஸ்தலங்களில் ஏகம் வளர்த்தி இறந்த முன்னோர்களுக்கு பெரியோர்களுக்கு அல்லது குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து திதி கொடுக்கும்போது கர்மகாரியம் ஏமகாரியங்கள் செய்யும்போது மகராசி என்பதற்கு உங்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்ட சாப தோஷம் குறையும். கர்ம தோஷம் மெல்ல மெல்ல படிப்படியாக குறைத்து விடலாம். கர்ம தோஷம் குறையும். திருமண தடை, புத்திர தடை, இந்த மாதிரி தடைகள் வந்து இந்த மாதமே பரிகாரம் பண்ணிங்கன்னா முழுமையாக தீர்த்து விடலாம். மகர ராசிக்கு மூன்றாவது வீட்டிலே ராகு செவ்வாய் கூட்டணி. வைகாசி ஒன்று முதல் ஐந்து வரை ராகு பகவான் ஒரே நட்சத்திர பாகையில் ராகுவும் செவ்வாயும் கூட்டணி சேரும்போது தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். தைரியமாக எனக்கே எல்லாம் தெரியும் அப்படின்னு குடும்ப நபர்கள் பேச்சை கேட்காம நீங்களே ஒரு முடிவெடுத்து நீங்களே செயல்பட்டீங்கன்னா இந்த மாதம் ஒன்று முதல் ஐந்து வரை உங்களுக்கு தோல்வியை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஒரு சிலர் வந்து போட்டி பந்தயம், ரேஸு, லாட்ரி சீட்டு இந்த மாதிரி அதிர்ஷ்டத்தை நம்பும்போது ஒரு சிலருக்கு வந்து பெரும் விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலருக்கு உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்துச்சுன்னா திடீர் அதிர்ஷ்டம் வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது மகர ராசி என்பர்கள் அதிகார தோரணையில் செயல்படாதீங்க. லாபம் வரணும், பெரிய அளவு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா கொஞ்சம் தன்மையாக இறங்கி தான் போகணும். வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி நான்காவது வீட்டிற்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். கோச்சாரத்திலே குரோதி வருட ராஜாவை குரோதி வருட மந்திரி இந்த மாதம் வந்து பார்வை செய்கிறார். சனி பகவான் பார்வையில் செவ்வாய். இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா, இது வந்து நாட்டுக்கு இந்த வைகாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் வந்து அதிகமாகவே நடக்கும். மகர ராசி என்பர்கள் அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்துக்குவது நல்லது. நான்காவது வீட்டிலே செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று சனி பகவான் பார்வையில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு நிலபுல சொத்து, வீடோ மனையோ நிலமோ சொத்து பத்து வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. அதே வகையில் உங்களுக்கு வந்து சொந்த பந்த உறவுகளிடம் பகை விரோதம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. தந்தை காலத்திற்கு பிறகு பாகப்பிரிவினை செய்யக்கூடியவர்கள் உங்களுடைய அண்ணன் தம்பியிடம் பங்காளிகளிடம் கொஞ்சம் சண்டை போடுற மாதிரி இருக்கும். அதனால் வந்து சொத்து பத்து நிலம் சேரும், சொந்த பந்த உறவு பகையாகக்கூடிய வாய்ப்புகள் வைகாசி மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு மகர ராசி அன்பர்களுக்கு காட்டுகிறது. வைகாசி மாதம் ஆறாம் தேதி வரை சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஒரு சிலர் வந்து கட்டி முடித்த வீட்டை மீண்டும் கட்டலாம். ஒரு சிலர் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிக்கலாம். வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் மகர ராசி அன்பர்களுக்கு உண்டு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை சுகஸ்தானமான நான்காவது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். மகர ராசிக்கு ஆறாம் வீட்டிற்கும் ஒன்பதாம் வீட்டிற்கும் அதிபதியானவர் நான்காவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். உங்கள் மகனுக்கோ மகளுக்கோ உங்கள் பிள்ளைகளுக்கு திருமண வயதில் உள்ளவர்களுக்கு வரன் பார்த்தா வரன் செட் ஆகும். நிச்சயம் பண்ணுறது, குடும்பத்தில் வந்து சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி ஆறுக்குடையவர் ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் வீட்டின் அதிபதி ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு சுப செலவாக இருக்கலாம் அல்லது விரயச் செலவாக இருக்கலாம். மகராசி என்பர்களுக்கு வைகாசி பதினெட்டாம் தேதி முதல் செலவுகள் கொஞ்சம் கூடுதலாக வரும். கல்யாண செலவாக இருக்கலாம், படிப்பு செலவாக இருக்கலாம், வேலை தொழில் சார்ந்த செலவுகளாக இருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில் உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு செலவுகள் வரும். வைகாசி மாதம் பிற்பாதி நான்கு கிரக கூட்டணி ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறது.
குருபகவான் மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் வைகாசி மாதம் இருபதாம் தேதி கிழக்கே உதயமாகிறார். சுக்கிரபகவான் கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் ஆனி மாதம் இருபதாம் தேதி மேற்கே உதயமாகிறார். வீடு கொடுத்தவரும் அஸ்தங்கம், வீட்டில் அமர்ந்திருக்கக்கூடியவரும் அஸ்தங்கம். அதனால் வந்து முன்னோர்கள் சாபம், முன்னோர்களுடைய குறை, முன்னோர்களுடைய வழிபாடு, முன்னோர்களுடைய கர்மக்கடன் மகர ராசி என்பர்கள் இந்த வைகாசி மாதம் தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை விட்டால் மீண்டும் பன்னிரெண்டு வருடங்கள் ஆகும். மகர ராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சந்திர பகவான் இந்த மாதம் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்கிறார். சந்திரன் ஏழாம் வீட்டிலே இருக்கும்போது வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், டிரைவர்கள் அவர்களெல்லாம் நல்ல லாபங்கள் வரும். அது மாதிரி விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்கள் விவசாயத்தில் நல்ல மழை பொழியும். விவசாய உழவார பணியை தொடங்கலாம். தகுந்த நேரத்தில் விவசாய பயிர்கள் வெள்ளாமை செய்து கொள்ளலாம். மகர ராசிக்கு ஏழாம் வீட்டிலே சந்திர பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது மதிப்பு மரியாதை இந்த மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு உயரும். மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வைகாசி இருபதாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் பார்வை முழுமையாக கிடைக்கும். அதற்கு முன்னாடி உங்களுடைய தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் இல்லாமல் பார்த்துங்க. விதண்டாவாத பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். தந்தையிடம் சாபம் வாங்காமல் மகர ராசி அன்பர்கள் பார்த்து கொள்வது நல்லது. வைகாசி மாதம் இருபதாம் தேதி குரு கிழக்கே உதயமாகிறார். வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் மகர ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கிறது. குரு பார்வையும் குரு பலனும் மகர ராசிக்கு இருக்கும்போது பூர்வ புத்திர பலம் உண்டு. திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். கல்வியில் தடை ஏற்பட்டவர்கள், உயர்கல்வி படிக்க முடியல, தடையாக இருக்குது அப்படின்றவர்கள் மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடந்த கால பிரச்சனைகளை மகர ராசி என்பர்கள் வைகாசி மாதம் இருபதாம் தேதி முதல் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வந்துடுவீங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும், எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும், குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள் சண்டை சச்சரவு சிக்கல், தந்தை மகனுக்குள் பிரச்சனை, இப்படி வந்து குடும்ப குழப்பங்களை வைகாசி மாதம் இருபது முதல் மகர ராசி அன்பர்கள் குறைப்பீர்கள். ஒரு சிலருக்கு சொத்து பத்து நிலம் சேரும். ஒரு சிலருக்கு சொந்த பந்த உறவுகள் பகை வரும். பகை இல்லாமல் விரோதம் இல்லாமல் மகர ராசி அன்பர்கள் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு குரு பலன் இருக்கும்போது உங்கள் முன்னேற்றத்திற்கு நீங்கள் வந்து பாடுபடுங்க. மற்றவர்களை குறை சொல்லாதீர்கள். உங்கள் குடும்ப நபர்களை குறை சொல்லாதீங்க. இரண்டாவது வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து யார் பேச்சையும் கேட்க மாட்டீங்க. மற்றவர்களை வந்து குறை சொல்லி கொண்டு தான் இருப்பீங்க. அதனால் வந்து தன்மையாக பணிவாக கொஞ்சம் பேச்சில் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்வது மகர ராசி அன்பர்களுக்கு நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T seven zero studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.